அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதன் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 140 பாடங்கள் முடிந்து இன்று 141வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். கிட்டத்தட்ட இந்த முதல் பாகத்தில் நாம் தொடர்ந்து பாடத்தையும் அதனுடைய பயிற்சிகளையும் நாம் தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த பாடத்தை முழுவதுமாக மொத்தம் 3 பாகம் இருக்கிறது அல்லவா? முதல் பாகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதை முழுவதுமாக முடிப்பதற்கும் இதன் மூலம் இலக்கணத்தை நன்கு நாம் கற்றுக்கொள்வதற்கும் இன்னும் குர்ஆன் ஹதீஸை இதன் மூலம் நாம் நன்கு விளங்குவதற்கும் அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், லாசியமா என்பதை பற்றிய இந்த வார்த்தையின் சட்டங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பாடத்தில் உதாரணங்களை பார்த்தோம், அதோடைய பஹஸ் பாதி வரை பார்த்துள்ளோம். சுருக்கமாக லாசியமா என்பது, இந்த லா என்பது நஃபியுல் ஜின்ஸ், ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய லா. இதுக்கு சிய என்பது அதனுடைய இஸ்மாகும். அதற்கு பிறகு ஹபர் என்பது மௌஜூதுன் என்பது கண்டிப்பாக எப்பொழுதும் போக்கப்பட்டதா இருக்கும். மௌஜூதுன் என்ற ஒரு மௌஜூதோ இல்லை ஹாசில் என்ற அர்த்தமோ கொண்டுள்ள ஏதோ ஒரு ஹபர், அந்த அர்த்தத்தை கொண்டுள்ள ஒரு ஹபர் எப்பொழுதும் போக்கப்பட்டதா இருக்கும் என்றும், அதே போல இந்த சிய என்பது அதோடைய இஸ்ம் என்றும், இந்த சியோடைய அர்த்தம் மிஸ்ல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். இந்த லாசியமாவுக்கு பிறகு ஒரு வார்த்தை வரும், ஷுஆரா வந்திருப்பதை போல இது ஒரு வார்த்தை வரும். அந்த வார்த்தைக்கு ரெண்டு வகையாக, ஒன்று மாரிஃபாவாக வரும் அல்லது நக்கீராவாக வரும். மாரிஃபாவாக வந்தால் அந்த மாரிஃபாவிற்கு என்ன செய்ய வேண்டும்? ரெண்டு ஏராப் கொடுக்கலாம், ஒன்று ரஃபா, ஒன்று ஜர்ரு. அதே போல அந்த வார்த்தை நக்கீராவாக இருந்தால் மூணு வகையான ஏராபும் கொடுக்கலாம். ரஃபாவும் கொடுக்கலாம், ஜர்ரும் கொடுக்கலாம், நசபும் கொடுக்கலாம். என்ன மூன்று வகையான ஏராவும் பார்க்கலாம். அதற்கான காரணத்தையும் கடந்த பாடத்தில் நாம் தெளிவாக பார்த்து விட்டோம். வாருங்கள், இப்பொழுது தொடர்ந்து பாடங்களை காண்போம், பார்ப்போமா? வாருங்கள். இப்ப கடந்த பாடத்தில் பாதி பஹஸை முடித்திருந்தோம். வாருங்கள், தொடர்ந்து அந்த பஹஸை இப்பொழுது நாம் என்ன செய்வோம், தொடர்ந்து பார்ப்போம். இப்ப தர்கீபு லாசியமா, இப்ப லாசியமாவுடைய இணைப்பாகிறது இதன் இவ்வாறு நம்ம அர்த்தம் வைக்கும் சமயத்தில் லாசியமா என்ற அந்த வார்த்தையின் இணைப்பாகிறது யுஃபீது பலன் தருகிறது, தஃதீல மா பஅதஹா அலா மா கப்லஹா ஃபில் ஹுக்மி. இந்த லாசியமாவுக்கு பின்னால் உள்ள ஒன்று அந்த லாசியமாவுக்கு முன்னால் உள்ள ஒன்றை விட சிறப்புப்படுத்துவதை, ஃபில் ஹுக்மி சட்டத்திலே லாசியமாக்கு முன்னால் உள்ள ஒன்றை விட அந்த லாசியமாக்கு பின்னால் உள்ள ஒன்றை சிறப்புப்படுத்துவதை பலன் தருகிறது. அப்ப லாசியமாவுக்கு பின்னால் உள்ள சுஅரா என்பதற்கு என்னது சிறப்புப்படுத்துது. அப்ப உஹிப்பு நான் விரும்புகிறேன் தானே சொன்னாங்க. அந்த பிரியம் என்பது இவர்களுக்கு சிறப்பானது, லாசியமாக்கு முன்னாடி உள்ளதை விட இவங்களுக்கு சிறப்பானதா இருக்கிறது. சிறப்புப்படுத்துதல், அதிகப்படுத்துதல். சரியா? அப்ப என்னுடைய பிரியம் என்பது என்னது, இந்த இலக்கியவாதிகளுக்கு இருப்பதை விட கவிஞர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அதான் கருத்து. சரியா? லாசியமாவுக்கு பின்னால் வரக்கூடியது மேலோங்கி இருக்கும். சட்டம் என்ன சொல்றாங்கன்னா அந்த பிரியம் தான். இப்ப நம்ம எதை சொல்றோமோ, எந்த செயலை நம்ம சொல்றோமோ அதான் சட்டம். அந்த சட்டத்தில் அந்த பிரியம் என்பதில் லாசிமாக்கு பின்னாடி உள்ளவங்களுக்கு அதிகமா இருக்கும், லாசிமாக்கு முன்னாடி வரவங்களுக்கு அது கம்மியா இருக்கும். சரியா? அப்ப என்னோட பிரியம் இவங்க மேல ரொம்ப அதிகமா இருக்கும் பின்ன முன்னாடி உள்ள இவங்களை விட. சரியா? இப்ப பாருங்க, அம்மல் நீ சிந்தி ஹாத தர்கீப, இந்த இணைப்பை சிந்தி, மின் ஹைசுல் லஃப்தி அதனுடைய வார்த்தையை கவனிப்பதை கொண்டு சிந்தி, தஜிதுஹு அப்படி சிந்தித்தால் அந்த லஃப்லை அந்த இணைப்பை நீ பெற்றுக்கொள்வாய். இந்த ஹூ வந்து தர்கீபை பார்த்த போது இந்த இணைப்பை நீ பெற்றுக்கொள்வாய். மபுது அன் பிலன் நாஃபியத்தில் ஜின்சி, ஜின்ஸை நஃபி செய்யக்கூடிய ஒரு இனத்தையே நஃபி செய்யக்கூடிய இல்லை என்ற செய்யக்கூடிய அந்த லாவை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக இந்த இணைப்பை பெற்றுக்கொள்வாய். இப்ப லாசியமான்ற இணைப்பு லா நஃபியத்துல் ஜின்ஸை வச்சுதானே ஆரம்பிச்சிருக்கு, அதை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக பெற்றுக்கொள்வாய். ஃபமா இஸ்முஹா, எனவே அதனுடைய அந்த லாவுடைய இஸ்ம இதன் அச்சமயத்தில் அந்த லாவை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட சமயத்தில் லாவுடைய இஸ்மு எது என்ன? வமா ஹபருஹா, இன்னும் லாவுடைய ஹபர் என்ன? இஸ்முஹா, அந்த லாவுடைய இஸ்மாகிறது கலிமத்து சீய, சீய என்ற வார்த்தையாக இருக்கும். ஹபருஹா, இன்னும் அந்த லாவுடைய ஹபர் ஆகிறது மஹதூஃபுன் தாயிமன், எப்பொழுதும் போக்கப்பட்டதா இருக்கும். நம்ம மேல பாடத்துல சொன்னோம்ல, சீயவுடைய கலிமா என்னதுதான், எப்பொழுதும் அதனுடைய லாவுடைய இஸ்மாகும் அதனுடைய ஹபர் எப்பொழுதும் போக்கப்பட்டதா இருக்கும். தக்தீருஹு, அதனுடைய உள்ரங்கமாகிறது மௌஜூதுன். அப்ப அவ் ஹாசிலுன், அப்ப சியவுடைய ஹபருடைய உள்ரங்கம் எப்படி இருக்கும்? மௌஜூதுன், பெற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு அர்த்தம் இருக்கு. அல்லது ஹாசிலுன் உண்டாகக்கூடியது அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அப்ப இந்த மௌஜூதுன் ஹாசிலுன் அவ் நஹ்வு தாலிக்க, அதை போன்ற வார்த்தை, இந்த மாதிரி பொதுவான ஒரு வார்த்தை என்னவாக இருக்கும்? அது உள்ரங்கம், அந்த ஹபருடைய உள்ரங்கமாக இருக்கும். சரியா? அப்ப எப்படி பாருங்க, மேல பாருங்க, லாசியமான்னு வந்துச்சுல, இங்க லாசியமா அஷுஅராஉ. அப்ப குறிப்பாக பெற்றுக்கொள்ள அவர்களை போன்று, கவிஞர்களை போன்று, சியக்கு போன்றுதான் அர்த்தம் வைக்கணும்னு சொன்னோம். கவிஞருக்கு போன்று பெற்றுக்கொள்ளப்படுபவர்கள் யாரும் இல்லை. மௌஜூதுன், மௌஜூதுன் அர்த்தம் வச்சுன்னா என்னது? கவிஞர்களுக்கு போன்று அவங்களுக்கு ஒப்பானவர்கள் மௌஜூதுன் பெற்றுக்கொள்ளப்பட்டவர்களாக இல்லை அப்படின்னு அர்த்தம் வைக்கணும். சரியா? அதான் இங்க மௌஜூதும் இல்ல ஹாசிலுன்றது என்னது போக்கப்பட்டிருக்குதுன்றாங்க. அதை போன்ற ஏதோ ஒரு பொதுவான வார்த்தை. அம்மா கலிமத்துமா அது முத்தசிலதி பி மா என்ற கலிமா, மா என்ற கலிமாவாகிறது. சரியா? சேர்க்கப்பட்ட பி அல் முத்தசிலத்து பி சிய, சியவை கொண்டு சேர்க்கப்பட்ட மா என்ற கலிமாவாகிறது. ஃபஹிய அந்த மா என்ற கலிமா இம்மா ஜாயிதத்து, ஒன்று அதிகப்படியா இருக்கும். நம்ம சொன்னால அந்த மா என்ற கலிமா சியமா அப்படின்னு சியோட சேர்ந்து வரக்கூடிய அந்த மான்றது மா இம்மா ஒன்று ஜாயிதத்துன் அதிகப்படியாக இருக்கும். இம்மா இன்னும் ஒன்று இஸ்முன் மௌசூனும், இல்லை என்றால் என்னன்னு சொல்லலாம், இஸ்மு மௌசூல் என்று சொல்லலாம். இம்மா இன்னும் ஒன்று நக்கிரத்துன் மௌசூஃபத்துன் பி மஅனா ஷைஇன், ஷைஇன் விஷயம், ஒரு விஷயம் என்ற ஷை என்ற அர்த்தத்தை கொண்டு மௌசூஃபாக இருக்கக்கூடிய மௌசூஃபான நக்கிராவாகும். அப்ப இது மௌசூஃபும் நம்ம அர்த்தம் வைக்கணும், வர்ணிக்கப்பட்ட நக்கிராவாகும். இப்ப நக்கிராவாக இருக்கும் நம்ம சொன்னோம்ல, மாவுக்கு மூணு அர்த்தம் சொல்லல. இந்த இம்மா போட்டா என்னது இப்படி இருக்கும், ஒண்ணு இப்படி இருக்கும், இல்லாட்டி இப்படி இருக்கும். நம்ம தமிழ்ல சொல்லுவோம்ல, ஒண்ணு இப்படி இருக்கும், இல்லாட்டி இப்படி இருக்கும், இல்லாட்டி இப்படி இருக்கும். அதே போல்தான் ஒண்ணு ஜாயிதாவா இருக்கும், அந்த மா ஜாயிதாவா இருக்கும், இல்லாட்டி இஸ்மு மௌசூலா இருக்கும். இம்மா போட்டா அதுதான் அர்த்தம். இப்போ இல்லாட்டி நக்கிராவாக இருக்கும், மௌசூஃபத்துன் மௌசூஃபான நக்கிராவாக இருக்கும். இப்ப பின்னாடி வர்றது சிஃபத்து. சரியா? பிமானா ஷைஇன், ஷைஇன் என்ற அர்த்தத்தை கொண்டு மௌசூஃபான நக்கிராவா இருக்கும். சரியா? வஹிய இன்னும் அந்த மாவாகிறது, இந்த சியாக்கு அப்புறமா இருக்கக்கூடிய மா இருக்குல்ல, அந்த மாவாகிறது ஃபில் ஹாலத்தைனில் அகீரத்தைனி கடைசி இரண்டு நிலைமையிலும் முலாஃபுன் இலைஹி முலாஃப் இலைஹியாக இருக்கும். கடைசி இரண்டு நிலைமையும் அப்படி இருக்கும், முலாஃப் இலைஹியாக இருக்கும். சரியா? இந்த சியவுடைய முலாஃபு அதுக்கு பின்னாடி வரக்கூடிய மா முலாஃப் இலைஹி. எப்ப மௌசூலாக நம்ம சொன்னோம்னா இந்த சியன்றது முலாஃபு, இந்த இஸ்மு மௌசூலாக படிச்சோம்னா இந்த மா என்பது முலாஃப் இலைஹி. அதே போல நக்கீராவாக மா நக்கீரா மௌசூஃப்னு சொன்னோம்னா சிய முலாஃபு, மான்றது முலாஃப் இலைஹி. ஜாயிதான்னு சொன்னா அது சொல்ல முடியாது, அதுதான் இருந்து இல்லாத மாதிரி தானே, அதனாலதான் ஜாயிதா. அதுக்கு ஜாயிதாவாக நம்ம பார்த்தோம்னா அது என்னன்னு சொல்ல முடியாது, முலாஃப் முலாஃப் இலைஹின்னு சொல்ல முடியாது. சரியா? இஸ்மு மௌசூலாகவும் நக்கீராவாகவும் பார்த்தால்தான் இது முலாஃபு அது முலாஃப் இலைஹி என்று நாம் என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். ஓகேவா?
அப்ப கடைசியா அந்த மா மூணு வகையா வரும்னு வரைக்கும் பேசியிருந்தோம்ல. இப்ப கடைசியா பாருங்க, இப்ப லாவை பத்தி பேசிட்டோம், சியாவை பத்தி பேசிட்டோம், மாவை பத்தி பேசிட்டோம், அதுக்கப்புறமா அதோடைய ஹபரை பத்தி பேசிட்டோம். இப்ப மாவுக்கு பின்னால் வரக்கூடிய வார்த்தையை பத்தி தான் இப்ப பேச போறோம். ததப்பரில் இஸ்மல் வாக்கிய பாத லாசியமா, லாசியமாவுக்கு பிறகு நிகழக்கூடிய இஸ்மை சிந்தி. ஃபி குல்லிம் மினல் அம்சிலத்தில் முத்தகத்திமதி, முந்தைய உதாரணங்களிலிருந்து ஒவ்வொன்றிலேயும் உள்ள லாசியமாவுக்கு பின்னாலே நிகழக்கூடிய இஸ்மை சிந்தி. அப்படி சிந்தித்தால் தஜித் நீ பெற்றுக்கொள்வாய். அன்னஹு அந்த இஸ்மாகிறது தாரத்தன் சில சமயம் எஜிஉ மாரிஃபத்தன் மாரிஃபாவாக வருகிறது என்பதையும் நீ பெற்றுக்கொள்வாய். கமாஃபில் அம்சிலத்தில் சாலிசத்தில் ஊலா, முதல் மூன்று உதாரணங்களிலே உள்ள ஒன்றை போல மாரிஃபாவாக வரும், சில சமயம் மாரிஃபாவாக வரும் என்பதை நீ பெற்றுக்கொள்வாய். வத்தாரத்தன் இன்னும் சில சமயம் எஜி உ நக்கிரத்தன், சில சமயம் அந்த இஸ்மே நக்கிராவாக வரும். கமாஃபில் அம்சிலத்தில் சாலிசத்தில் அஹீரத்தி, கடைசி மூன்று உதாரணங்களிலே உள்ள ஒன்றை போல நக்கிராவாக சில சமயம் நக்கிராவாக அந்த இஸ்மு வரும் என்பதை நீ பெற்றுக்கொள்வாய். அப்ப பாருங்க, முதல் லாசியமாக்கு அப்புறமா வரக்கூடிய வார்த்தை இங்க என்னவா வந்துச்சு? அஷ்வாரா. முதல் மூன்று இதுல பாருங்க, மாரிஃபா வந்துச்சு, அல் ஃபுகாரா, அஷ்வாரா, கா இதுஹு, இது மூணு எப்படி வந்துச்சு? நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி மாரிஃபா வந்துச்சு. முஜித்துன், குரியத்துன், ஹதீபுன். இப்ப கடைசி மூணு இதுல நக்கீரா வந்துச்சு. அப்ப சில சமயம் மாரிஃபா வரும், சில சமயம் நக்கீரா வரும் என்பதை நீ பெற்றுக்கொள்வாய். சரியா? ஃபஇன் ஜாஅ மஅரிஃபத்தன், எனவே அந்த இஸ்மு மாரிஃபாவாக ஆகியிருந்தால் கான மர்ஃபூஅன், அது ரஃபா செய்யப்பட்டதாய் ஆகும். அந்த இஸ்மு ரஃபா செய்யப்பட்டதாய் ஆகும். அவ் மஜ்ரூரன் லைஸ கைரு, அந்த ஜர் ரஃபா அல்லாத மற்றது ஏதும் இல்லாமல் வெறும் ரஃபா செய்யப்பட்டதாகவோ அல்லது ஜர்ரு செய்யப்பட்டதாக ஆகும். இப்ப லைஸ கைருனா மற்றது இல்லாமல், மற்றது எதுவும் வராது, ரஃபா ஜர் மட்டும்தான் வரும். சரியா? அப்ப ரஃபாவும் ஜர்ரும் அல்லாத மற்றது எதுவும் இல்லாமல் வெறும் ரஃபா செய்யப்பட்டதாகவும் அல்லது ஜர்ரு செய்யப்பட்டதாக தான் அந்த இஸ்மா ஆகும். எப்போ மாரிஃபா படிச்சா மர்ஃபுவா இருக்கும் அல்லது மஜ்ரூரா இருக்கும். அதை தாண்டி மஜ்சூமா மன்சூபா வராது. அம்மா ரஃபா, அப்ப இப்ப காரணம் சொல்றாங்க, எதுக்கு ரஃபான்ற காரணம் சொல்றாங்க. அம்மா ரஃபா, ரஃபா ஆகிறது ஃபாலா அன்னஹு ஹபருன் லி முப்ததின் மஹதூஃபின், போக்கப்பட்ட முபத்தாவுக்கு நிச்சயமாக அந்த இஸ்ம் என்பது போக்கப்பட்ட முபத்தாவுக்கு ஹபராக இருக்கிறது என்பதின் பிரகாரம் இருக்கிறது. தக்தீருஹு, அந்த போக்கப்பட்ட முபத்ததானாங்கல்ல, அந்த முபத்ததாவுடைய உள்ரங்கமாகிறது ஹுனா, இங்கு அந்த முபத்ததாவுடைய உள்ரங்கமாகிறது ஹுமுஷுஅராஉ. இப்ப ஹுமுஷுஅரா என்ற அந்த ஹும் என்பது போக்கப்பட்டுள்ளது. அப்ப இங்க சொன்னால உஹிப்பு ரிஜால் அல் அதபி, இலக்கியவாதிகளை நான் பிரியப்படுகிறேன், வலசியமா குறிப்பாக அஷுஅராஉ, யாரை?
கவிஞர்களை. அப்ப ஹும் என்பது முபத்ததா இங்க போக்கப்பட்டுட்டு. சரியா? அந்த போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு இந்த அஷோரான்றது ஹபரா வச்சு நம்ம ரஃபா செய்யறோம். இப்ப ரஃபா செய்யறதுக்கான காரணம் சொல்லிட்டு இருக்காங்க. சரியா? அப்ப ரஃபா அதனால் வருகிறது. இப்ப ரெண்டாவது பாருங்க, தக்கூனு ஹாதிஹில் ஜும்லத்து, இந்த வாசகமாகும். ஹுமஷ் ஆராவும் நம்ம உள்ரங்கமா ஹும் வச்சு படிச்சு இந்த மொத்த முபத்ததா ஹபர் என்ற இந்த வாசகமாகும். சிலதன் லிமா, மாவுக்கு சிலவாக ஆகும். அலா அன்னஹா இஸ்முன் மௌசூலுன், நிச்சயமாக அந்த மா என்பது இஸ்முன் மௌசூலாக இருக்கிறது என்பதின் பிரகாரம் மாவுக்கு சிலாவாகும். இப்ப மாவை மூணு வகையா கவனிக்கலாம்னாங்க. இந்த லாசியமான இருக்கக்கூடிய இந்த மாவை மூணு வகையா கவனிக்கலாம்னாங்கல்ல. ஒண்ணு மௌசூலாக கவனிக்கலாம், ஒன்னொன்னு ஷெய்உன் என்று நக்கிராவாக மௌசூஃபாக கவனிக்கலாம், மூணாவது ஜாயிதாவாக கவனிக்கலாம். இப்ப இந்த மாவை நம்ம மௌசூலா கவனிச்சோம்னா பின்னாடி வரக்கூடிய ஹுமுஷோரான்ற அந்த அந்த வாசகம் அதோடைய சிலாவாகும். சரியா? இப்ப மௌசூலு அது சிலா என்பது ஆகும். அதான் இங்க சொல்றாங்க. அது இஸ்மு மௌசூலாக இருப்பது என்பதின் பிரகாரம் மாவுக்கு சிலாவாகும். அவு அல்லது அந்த வாசகம் இந்த ஹாதிஹில் ஜும்லத்து இருக்குல்ல, இந்த வாசகமாகும் சிஃபத்தன் லஹா, அந்த மாவுக்கு சிஃபத்தாக ஆகும். அலா அன்னஹா நக்கீரத்துன் மௌசூஃபத்துன், அது மௌசூஃபான வர்ணிக்கப்பட்ட நக்கீராவாக இருக்கிறது. நிச்சயமாக அந்த மா என்பது வர்ணிக்கப்பட்ட நக்கீராவாக இருக்கிறது என்பதின் பிரகாரம் அந்த மாவுக்கு சிஃபத்தாகும். இப்ப மாவுக்கு நம்ம ஒன்னொன்னு அர்த்தம் வச்சோம். மௌசூல்னா பின்னாடி வந்து ஹுமுஷோரா சிலா. இப்ப மான்றது நக்கீரா என்று வைத்தோம் என்றால் என்னது? மா என்பது நக்கீரா ஷெய்உன்னு அர்த்தம் கொடுக்கலாம்னாங்கல்ல. அப்ப அப்படி நக்கீராவாக வைத்தோம் என்றால் அது மௌசூஃப் ஆகும், மௌசூஃப் நக்கீராவாகும். இந்த ஹுமுஷோரான்ற அந்த வாசகம் அந்த மாவுக்கு சிஃபத்தாகும். சரியா? இப்ப அந்த ஹுமுஷோரான்ற வாசகம் அந்த மாவென்ற மௌசூஃபுக்கு சிஃபத்தாகும். அடுத்து பாருங்க, அப்ப ரஃபா கொடுக்குறோம்னா ரெண்டு காரணமும் சொல்லலாம். சரியா? ரெண்டுமே என்னதான், ஹும் என்றது முபத்ததா, ஷோரான்றது அதனுடைய ஹபர் ஆகும். அதனால ஹபர் என்ற அடிப்படையில ரஃபா சொல்றோம். இந்த மொத்த வாசகமும் மாவுக்கு சிலாவா இருக்கலாம், இல்லாட்டி மொத்த வாசகமும் மாவுக்கு சிஃபத்தா இருக்கலாம். சரியா? இப்ப ரஃபாவுக்கு காரணம் அது போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபர். இப்ப ஜர்ருக்கு காரணம் அம்மல் ஜர்ரு, இன்னும் ஜர்ராகிறது ஃபலா தக்தீரி இலாஃபதி சிய்ய இலைஹி, அந்த இஸ்மின் பக்கம், அந்த இஸ்மின் பக்கம் சிய்யவை இணைப்பதை உள்ரங்கமாக்குவதின் பிரகாரம் இருக்கும். இப்ப இந்த மா இந்த இந்த பாருங்க, அதுக்கப்புறமா சேர்த்தும் படிச்சிடலாம். ஜியாததி மாஇ, இன்னும் மாவை ஜாயிதா ஆக்குவதை உள்ரங்கமாக்குவதின் பக்கமும், இன்னும் அந்த இஸ்மின் பக்கம் சியவை இலாஃபத் செய்வதை உள்ரங்கமாக்குவதின் பிரகாரமும் ஜர் இருக்கும். இப்ப ஜர் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அந்த இஸ்மின் பக்கம் அந்த சியவை இலாஃபத் செய்வது, இணைக்கிறது. இப்ப இலாஃபத் செஞ்சோன்னா முலாஃப் இலைஹி ஆயிரும், சிய முலாஃப் ஆயிரும். இப்ப பாருங்க, இப்ப சிய என்பது முலாஃப், ஷுஅரா இ என்பது ஷுஅரா நீங்க போட்டிருக்காங்க பாத்தீங்களா? இந்த சிய ஷுஅரா இ அதை அதன் பக்கம் இணைக்கிறோம். அந்த இஸ்ம இந்த சியவின் பக்கம் இணைச்சு சியன்றது முலாஃபு, ஷுஅரான்றது முலாஃப் இலைஹி. முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு தானே வரும். இப்ப ஜர்ருடைய காரணம் என்ன? அது முலாஃப் இலைஹியா நம்ம கவனிக்கும் பொழுது அதுக்கு என்ன வருகிறது? ஜர்ரு வருகிறது. சரியா? இப்ப மா ஜாயிதாவாக நம்ம தகுதி இடணும். மா என்பது ஜாயிதா என்று நம்ம என்ன செய்யணும்? அது உள்ரங்கமாக்க வேண்டும், அதை நம்ம கவனிக்க வேண்டும். மாவை ஜாயிதாவாக கவனிச்சுட்டா அது ஜாயிதா தானே, அதனால அதை கவனிக்க தேவையில்லை. அது சியாவை சுவராவோட என்ன செஞ்சிட்டோம், நம்ம சேர்த்து முலாஃப் முலாஃப் இலைஹியா படிச்சுட்டோம். சரியா? இப்ப மா மௌசூலா கவனிச்சீங்கன்னா, அதே போல நக்கீராவா கவனிச்சீங்கன்னா பின்னாடி வரக்கூடியதுக்கு என்னதான் செய்யணும்? ரஃபா தான் செய்யணும். மா ஜாயிதாவா கவனிச்சீங்கன்னா தான் இந்த சியாவோட இலாஃபத் செஞ்சு நம்ம ஜர்ரா கவனிக்க முடியும், பின்னாடி வர்றதுக்கு ஜர்ரா கவனிக்க முடியும். அப்ப இந்த இரண்டும் தான் அதுக்கான காரணமாக இருக்கிறது. அதை நமக்கு தெளிவா சொல்லி கொடுத்துட்டாங்க. போன பாடத்துல நம்ம என்ன செஞ்சோம்? சுருக்கமா சொன்னோம். ஃபஇதா கானல் இஸ்மு நக்கிரத்தன், அந்த இஸ்மு நக்கிராவாக ஆகியிருந்தால் பின் வரக்கூடிய இஸ்மு இருக்குல்ல, ராசியமாக்கு அப்புறமா வரக்கூடிய இஸ்மு, அது நக்கிராவாக இருந்தால் ஜாச கூடும், அதற்கு அந்த இஸ்முக்கு ரஃபா கூடும். ரஃப்உஹு வ ஜர்ருஹு வ நஸ்புஹு, அந்த இஸ்முக்கு ரஃபா கூடும், இன்னும் அந்த இஸ்முக்கு ஜர்ரு கூடும், இன்னும் அந்த இஸ்முக்கு நசபு கூடும், ரெண்டு மூணுமே கூடும். அப்ப இங்க பாருங்க, இந்த கடை மூணாவது இந்த இதுல மூணுத்துலயும் பாத்தீங்களா, லாசியமாக்கு அப்புறமா முஜித்துன் நக்கீரா வந்திருக்கா, லாசியமாக்கு அப்புறமா கரியத்துன் நக்கீரா வந்திருக்கா, அதே போல லாசியமா ஹத்தீபுன். இப்ப இந்த மாதிரி நம்மளுக்கு நக்கீரா வந்துச்சுன்னா முஜித்துன், முஜித்தின், முஜித்தன், அதே போல கரியத்துன், கரியத்தின், கரியத்தன், சதீபுன், ஹதீபின், ஹதீபன். என்ன மூணு யாராவும் நம்ம கொடுக்கலாம். நம்ம ஏன் காரணம்? ரஃபாக்கும் ஜர்ருக்கும் அதே காரணம் தான், வேற காரணம் இல்லை. அம்மா ரஃபுஹு வ ஜர்ருஹு, அந்த இஸ்முடைய ரஃபா ஆகிறது, இன்னும் அந்த இஸ்முடைய ஜர் ஆகிறது. ஃபஅலா நஹ்வி மா தகத்தம, முந்தைய ஒன்றை போன்ற தின் பிரகாரம். இப்போ முந்தைய ஒன்றை போன்றதின் பிரகாரமே இருக்கும். இப்போ முந்தைய ஒன்று போன்றதின் பிரகாரம்னா மேலேயே சொல்லிட்டோம்ல, ரஃபாவுடைய காரணம் சொல்லிட்டோம்ல, போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபர்னு. அந்த மாவை மௌசூல அந்த போக்கப்பட்ட முபத்ததா ஹபர் என்பது அதுக்கு சீலா. அதே மா நக்கீரா மௌசூஃப்னா அந்த ஹுமசோரா அந்த வாசகம் என்பது பின்னாடி வரக்கூடிய வாசகம் என்பது அதுக்கு சிஃபத் ஆகும். அப்ப அது ரஃபாவுடைய காரணம்.
அதே போல ஜர்ருடைய காரணம் முன்னாடி சொல்லிட்டோம். என்னது? சி என்றது முலாஃபு, அதுக்கு பின்னாடி வரக்கூடியது அதுக்கு முலாஃபிலிஹி, முலாஃபிலிஹிக்கு ஜர்ரு. அதனால இப்போ மா என்னாச்சு? மா ஜாயிதா, அதை கண்டுக்க வேணாம். சரியா? அதனால ரெண்டுக்கும் முன்னாடியே நம்ம பேசிட்டோம். இப்போ முந்தைய ஒன்றை போன்றதின் பிரகாரமே இருக்கும். அம்மா நஸ்புஹு, இன்னும் அந்த இஸ்முக்கு நசபாகிறது. ஃபஅலா அன்னஹு தமீசுன் லிமா, மாவுக்கு அது வேறுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக அந்த இஸ்மாகிறது மாவுக்கு தமீஸாக இருக்கிறது என்பதின் பிரகாரம் இருக்கும். இப்ப இஸ்முக்கு நசப் ஏன் வந்துச்சு? அது மாவுக்கு தமீஸ். நம்ம கடந்த பாடத்திலே நம்ம தெளிவா சொன்னோம் தமீஸ்னா என்ன. தமீஸ் எப்போனா நக்கீரா வரணும், நசபுடைய ஹாலத்துல வரணும். அதே போல முன்னாடி மூடலா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அந்த மூடலை நீக்கக்கூடியதா என்ன செய்யும்? இந்த தமீஸ் என்பது வரும். அப்ப ஷெய்குன் நம்ம சொல்லும் பொழுது என்னது அது? மூடலாக இருக்கிறது அல்லவா? அப்ப எந்த விஷயம், விஷயம்னா எல்லாத்தையும் எடுத்துக்கணும்ல, அது எந்த விஷயம் மூடலா இருக்குது. இப்ப அந்த மூடலை நீக்கக்கூடியதாக பின்னாடி வரக்கூடிய இந்த பின் நக்கீராவாக வந்துள்ளது. இந்த நக்கீராவான அந்த இஸ்மை நம்ம அதோடைய தமீஸாக எடுத்து, அப்ப தமீஸுக்கு என்ன ஏறாபுரம்? நசபு தான். ஏறாபுடைய சட்டத்தின்படி அதுக்கு நசபு தான் வர வேண்டும். இப்ப தமீஸாக வரக்கூடியது மூடலை நீக்கக்கூடியதாக வர வேண்டும், நக்கீராக வர வேண்டும். அது இரண்டுமே இங்கே வந்துள்ளதால் நம்ம என்ன செய்யலாம்? இங்க தமீசின் என்ற அடிப்படையில் இங்க என்ன செய்யலாம்? நசபு கொடுக்கலாம். அதான் இங்க சொல்றாங்க, அந்த நசபாகிறது அந்த இஸ்முக்கு நசப் என்பது ஃபஅலா அன்னஹு தமீசுன் லிமா, மாவுக்கு தமீஸ் வேறுபடுத்தி காட்டக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக அந்த இஸ்ம் என்பது மாவுக்கு தமீஸ் பிரித்து காட்டக்கூடியதாக இருப்பது என்பதன் பிரகாரம் இருக்கிறது. ஜாசதாலிக்க அந்த தமீஸ் என்ற கவனிப்பது கூடும், அந்த தமீஸ் என்பது கூடும். ஏன் இங்க தமீஸ் கூடும்? அன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக அந்த இஸ்மாகிறது நக்கீரத்துன், நக்கீராவாக இருக்கிறது. தமீஸ் என்பது நக்கீராவாக தான் வர வேண்டும். அப்ப இங்கே நக்கீராவா வந்துருச்சு, அதனால தான் என்ன செய்யறோம்? நசபு கொடுக்கிறோம். ஆனா மேல மாரிஃபா வரும் பொழுது அது நக்கீராவா வரல, மாரிஃபா தானே வந்திருக்கு. இப்ப அங்க தமீஸ்ன்னு கொடுக்க முடியாதுல்ல. ஏன்? தமீஸ் நக்கீராவுக்கு தான் வரும், எதுக்கு வராது? மாரிஃபாவுக்கு வராது. அப்ப இங்க நக்கீராவா வர்றதுனால அப்ப அதை தமீஸா கவனிச்சு நசபு கொடுக்க முடியுது. மேல மாரிஃபா வந்துட்டனால தமீஸா கவனிக்க முடியாது, அதனால நசபு வராது. சரியா? சுருக்கமாக இந்த லாசியமாவுக்கு பின்னாடி மாரிஃபாவாக வந்தால் ரஃபாவும் ஜர்ரும் கொடுக்கலாம். லாசியமாவுக்கு பிறகு என்ன நக்கீராவாக வந்தால் ரஃபா நசபு ஜர்ன்னு மூணுமே கொடுக்கலாம். சரியா? அது ஏன் காரணத்தையும் நம்ம என்ன செஞ்சுட்டாங்க, தெளிவா விளக்கிட்டாங்க. வாருங்க, இப்போ நம்ம என்ன செய்வோம், அதோட காயிதாவை பார்ப்போமா? அல் கவாயிது சட்டங்கள். 71வது சட்டம், யுக்தா பி தர்கீபி லாசியமா, லாசியமா இணைப்பை கொண்டு, லாசியமா என்ற இணைப்பை கொண்டு வரப்படும் மா பஅதஹா அலா மா கப்லஹா. இந்த லாசியமாவுக்கு பின்னால் உள்ள ஒன்று இந்த லாசியமாவுக்கு முன்னால் உள்ள ஒன்றை விட சிறப்புப்படுத்துவதற்காக லாசியமா என்ற தர்கீப் இந்த இணைப்பை கொண்டு வரப்படும். ஃபில் ஹுக்மி, ஹுக்மிலே சட்டத்திலே அந்த லாசியமாவுக்கு முன்னால் உள்ள ஒன்றை விட அந்த லாசியமாவுக்கு பின்னால் உள்ள ஒன்றை சிறப்புப்படுத்துவதற்காக லாசியமா என்ற இணைப்பை கொண்டு வரப்படும். இப்ப நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப வாங்க மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறோம். இந்த லாசியமா இருக்குதா, லாசியமாக்கு பின்னால் உள்ள ஒன்று ஷோரா, இந்த லாசியமாக்கு முன்னால் உள்ள வந்து ரிஜாலுல் அதப். சரியா? அப்ப இலக்கியவாதிகள், இங்க ஷோரான்றது கவிஞர்கள். இப்ப லாசியமாவுக்கு முன்னால் இருக்கக்கூடியதை விட பின்னால் வருவதற்கு சிறப்பு அதிகம். சரியா? எதுல? ஹுக்குமுல. என்ன ஹுக்குமே? பிரியம். உஹிப்பு நான் பிரியப்படுகிறேன்னாங்களே. இப்ப அந்த பிரியத்துல பின்னால வர்றதுக்கு தான் இந்த ஷோரா தானே பின்னாடி வருது, இந்த பின்னாடி வர்றதுக்கு தான் பிரியம் அதிகம், இதுக்கு கம்மி அப்படின்னு காட்டும். இப்ப பாருங்க, ஓஜிபத்து பில் ஜெய்ஷின்னு அந்த ஆச்சரியம். இப்ப லாசியமாக்கு முன்னாடி ஜெய்ஷ் வருது படை, லாசியமாக்கு பின்னாடி தலைவர், அந்த போர் தலைவர் வருதுல. அப்ப ஆச்சரியம் யாரை பார்த்து ஆச்சரியம் அதிகம்னு கேட்டீங்கன்னா லாசியமாக்கு பின்னாடி உள்ளவங்களுக்கு தான் அதிகமா இருக்கும். எப்பவுமே லாசியமாக்கு பின்னாடி வரவங்களுக்கு தான் என்னது அந்த ஹுக்கும் அதிகமா இருக்கும். அந்த ஆச்சரியம் என்ற ஹுக்குமே யாருக்கு தான் ஆச்சரியம் அதிகமா இருக்கு? தலைவரை பார்த்து தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, யாரை விட? படையை விட. அதே போல மக்களுக்கு உதவி. இப்ப லாசியமாக்கு பின்னாடி ஃபுகரா, லாசியமாக்கு முன்னாடி நாஸ். அப்ப யாருக்கு இந்த உதவி செய்யுங்கள் வந்திருக்குல்ல, இந்த உதவி யாருக்கு அதிகமா இருக்கும்? பின்னாடி வர்றதுக்கு தான் அதிகமா இருக்கும். முன்னாடி வர்றதை விட பின்னாடி வர்றதுக்கு தான் அதிகமா இருக்கும். அப்படி முன்னாடி வர்றதை விட பின்னாடி வர்றதை சிறப்புப்படுத்துவதற்கு தான் ஹுக்மினா அந்த அந்த வாக்கியத்துல உள்ள ஹுக்குமே எதை நாம் கூறுகிறோமோ அதுதான் அந்த ஹுக்மிலே முன்னாடி வருபவர்களை பின்னாடி வருவது சிறப்புப்படுத்துவதற்காக இது சொல்லப்படும். சரியா? அந்த 72 பாருங்க. அல் இஸ்முல் வாக்கிஉ பாத லாசியமா, லாசியமாவுக்கு பிறகு நிகழக்கூடிய இஸ்மாகிறது. இன்கான மாரிஃபத்தன், அந்த மாரிஃபாவாக ஆகியிருந்தால், அந்த இஸ்மு மாரிஃபாவாக இருந்தால் ஜாச ஃபீஹி, அந்த இஸ்மிலே கூடும், அர் ரஃபாவும் கூடும், வல் ஜர்ரு, ரஃபாவுக்கு அர் ரஃபஉ வல் ஜர்ரு, ரஃபாவும் கூடும், வல் ஜர்ரு இன்னும் ஜர்ரும் கூடும், லைச கைரு மற்றது இல்லாமல் வெறும் ரஃபா ஜர்ரு மட்டும்தான் கூடும். வைன்கான நக்கீரத்தன், அந்த இஸ்மு நக்கீரவாக இருந்தால் ஜாச ஃபீஹி அவுஜுஹுல் இஅராபி ஸலாசத்து, இஅராபுடைய மூன்று வகைகளும் அந்த இஸ்மிலே கூடும். இஅராபுடைய மூன்று வகைகள் எது எது? ரஃபா, நஸபு, ஜர்ரு என்ற மூன்று வகைகளும் அந்த இஸ்முக்கு கூடும். இஸ்முல மூணு வகை தானே வரும். ஃபேல அது வேற மூன்று வகை. இப்ப இஸ்முல ரஃபா, நஸபு, ஜர்ரு மட்டும்தான் வரும். என்ன வராது? ஜஸ்மு வராது. சரி, அதனால்தான் இஅராபுடைய மூன்று வகைகளும் இஸ்மிலே கூடும்.
நக்கீராவாக இருந்தால். சரியா? இதோடைய தெளிவான சட்டங்கள் எல்லாம் நம்ம என்ன செஞ்சிட்டோம், பாடத்துல நம்ம பார்த்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், பஹஸ் காயிதா அனைத்தையும் முடித்து பார்த்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடங்களில் பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.